மன்னார்குடியில் தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
காவிரிக்கு ஏழு டிஎம்சி தண்ணீர் பற்றாக்குறை காலத்தில் பவானி சாகரிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தற்போது கொடிவேரி அணைக்கு ஆறு டிஎம்சி தண்ணீரை சட்டவிரோதமாக விடுவிப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது விவசாயத்திற்கு என்கிற பெயரில் ஆலை ஆலைகளுக்கும் சாயக்கழிவு பட்டறைகளுக்கும் அந்த முதலாளிகளுக்கு துணையாக இந்த தண்ணீரை பவானி கீழ்பவானி பாசன பகுதிக்கு சாகுபடி என்கிற பெயரில் கொடிவேரி அணை மூலம் திறந்துவிடப்படுகிறது. இதனை உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் தடுத்து நிறுத்தி காவிரி டெல்டாவில் கருகும் பயிரை காப்பாற்றுவதற்கு பவானி அணையிலிருந்து சாகர் அணையிலிருந்து நமக்கு தர வேண்டிய எட்டு டிஎம்சி தண்ணீரை கேட்டு பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே கரும்பு உட்பட பொங்கல் பரிசு வழங்குகிற திட்டத்தை இந்த ஆண்டு உடனடியாக துவங்க வேண்டும். பொங்கல் பரிசோடு தேங்காயும் இணைத்து வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். கூட்டுறவு கடனை கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்திருக்கிறார். அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடனை பெறுவதற்கு விவசாயிகள் தான் செலுத்திய டெபாசிட் தொகை ஆயிரத்தி இருநூறு கோடி. அந்த டெபாசிட் தொகையை இதுவரையிலும் விவசாயிகளுக்கு திரும்ப வழங்காமல் கூட்டுறவு வங்கிகள் முறைகேடு ஈடுபட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் விவசாயிகளுடைய டெபாசிட் பணத்தை திரும்ப வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதற்கு தமிழ்நாடு அரசு மறுக்குமேயானால் தீவிரமான போராட்டத்தில் களமிறங்குவோம்.